நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் பாஜக மூத்த தலைவர், முன்னாள் ஆளுநர் திருமிகு Tamilisai Soundararajan அவர்கள். மேடம் வணக்கம். மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கான திட்டத்திற்கான ஒப்புதல் என்பது மத்திய அமைச்சரவையின் மூலம் கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில இது மேலும் ஒரு மைல்கல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது? முதலமைச்சருடைய சந்திப்புக்கு பிறகான இந்த ஒப்புதலை எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இதை அரசியலாக்க பார்த்தது, பாஜக இதை அவசியமாக்கி இருக்கிறது, அவ்வளவுதான். ஏன்னா இந்த இரண்டாவது metro second phase metro rail திட்டத்திற்கு மாநில அரசே நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு அதற்கு பின்பு அவர்கள் முடியாது என்று கைவிரித்த பின்பு மத்திய அரசு இதை எடுத்து சென்னை மக்களுக்காக, சென்னையின் இந்த வாகன நெரிசலில் சென்னை மக்கள் சிக்கி தவிக்க கூடாது என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழக மக்கள் மீது வைத்திருக்கும் அன்பை மறுபடியும் வெளிக்காட்டி இருக்கிறார். இதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், மத்திய மாநில அரசுகள் அரசியல் கொள்கைகள் எப்படி இருந்தாலும் மத்திய மாநில அரசு அரசு சார்பான ஒரு இணக்கம் தேவை என்பதை நாம் சொல்ல சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போக மறுத்த போது கூட நான் சொன்னேன், இது போயிருக்க வேண்டும். இப்பொழுதே ஒரு மாநில அரசு கொடுக்கின்ற கோரிக்கைகளின் நியாயத்தை பொறுத்து மத்திய அரசு அதற்கு செவிசாய்க்கிறது. ஆனால் மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு மாநில அரசு செயலாற்றுவதுதான் தவறு என்பதை இது மறுபடியும் உணர்த்தி இருக்கிறது. மரியாதைக்குரிய முதலமைச்சர் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களும் அதற்கு அதனோட நானும் எங்கள் மற்ற கட்சி எங்கள் கட்சி தலைவர்களும் இதற்கான கோரிக்கையை நாங்கள் வைத்தோம். இதன் அவசியத்தை நாங்கள் வலியுறுத்தினோம். அது மட்டுமல்ல, இன்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லும் பொழுது ஏதோ திமுகவிற்கு மட்டும் மக்களின் வளர்ச்சி, பாஜகவிற்கு கட்சியின் வளர்ச்சி தான் முக்கியம் என்பதை போல சொல்கிறார்கள். இல்லை, நாங்கள் இன்னைக்கு தூத்துக்குடி துறைமுகத்திற்கு ஏழாயிரம் கோடி ஒதுக்கியதாக இருக்கட்டும், இந்த எட்டு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு ஒதுக்கியதாக இருக்கட்டும், இன்று தமிழக மக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று கோதுமை அதிகமாக நமது பல்பொருள் ரேஷன் கடைகளில் கொடுக்க உதவி செய்ததாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே மத்திய அரசு பாராபட்சமின்றி நடந்து கொள்கிறது. ஆனால் நிதி ஆயோக் போன்ற கூட்டத்திற்கு செல்லும் பொழுதுதான் மத்திய மாநில அரசுகளுக்கு என்ன தேவை என்று கணக்கிட முடியும். அதை இனிமேல் அரசியலாக்காமல் மத்திய அரசு கூப்பிடுகின்ற கூட்டத்திற்கு சென்று தமிழகத்தின் உரிமையை எப்பொழுதுமே நிலைநாட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முதல்வருக்கு வைக்கிறேன்.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த திட்டத்தை மாநில அரசே, குறிப்பா தமிழ்நாடு அரசே முழுமையாக ஏற்று நடத்த வேண்டும் அப்படின்னு கூறியிருந்த நிலையில இன்றைக்கு ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் ஐம்பது பிப்டி பிப்டி அப்படிங்கிற பங்களிப்போடு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இதையும் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்ல, இது வந்து அவங்க ஏன் இது காலதாமதம் ஆகுது, நிதி கொடுக்கவில்லை என்று சொல்லும் பொழுது அதற்கான விளக்கத்தை தான் அவர்கள் சொன்னார்கள். மத்திய அரசின் திட்டமாக இருந்தால் அதன் பங்களிப்பு இருந்திருக்கும். ஆனா இந்த மாநில அரசின் திட்டமாக அவர்கள் மாற்ற முயற்சி செய்யும் பொழுது அதை முற்றிலுமாக மாநில அரசு தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இது மறுபடியும் மத்திய அரசின் பங்களிப்போடு உள்ள திட்டமாக மாற்றியமைக்கப்பட்டு அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆக எதையுமே நம்ம அரசியலே ஆக பார்க்காமல் தமிழக மக்களுக்கு அவசியமாக பார்க்கும் பொழுது அது மத்திய மாநில அரசுகள் வேறு கட்சிகள் ஆட்சியில் இருந்தாலும் ஒரு இணக்கமான சூழ்நிலையை கொண்டு வரும்பொழுது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால்தான் நாம் சொல்கிறோம், இப்ப நிதி ஆயோக் கூட்டம் கட்சி கூட்டம் கிடையாது. அது தமிழக மக்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதை மத்திய அரசிடம் கேட்டு பெறக்கூடிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை ஏன் புறக்கணிக்கிறீர்கள்? ஆக வருங்காலத்தில் இப்படிப்பட்ட புறக்கணிப்புகள் இருக்கக்கூடாது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எவ்வளவுதான் இவர்கள் விமர்சனம் வைத்தாலும் நான் தமிழக மக்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள் என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன்.
முதலமைச்சருடைய சந்திப்புல ரெண்டு முக்கியமான கோரிக்கைகள் இருந்தது. அதுல ஒன்னு மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான நிதி, மற்றொன்று பள்ளிக்கல்வித்துறைக்கான சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்திற்கான நிதி. இப்போ மெட்ரோ திட்டத்திற்கான ஒப்புதல் கிடைத்து விட்டது. எனவே சமக்ர சிக்ஷா அபியானுக்கான ஒப்புதலும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
அதற்கு மாநில அரசு ஒப்புதல் கொடுக்கட்டும்.
ம்
அதாவது சமக்ர சிக்ஷா அபியான் என்பது ஏதோ அது பாரதிய ஜனதா கட்சியின் திட்டம் கிடையாது. அது நமது புதிய கல்விக் கொள்கையில் மிக அதிகமான விற்பனர்கள் எல்லாம் இணைந்து, ஏன்னா நான் பாண்டிச்சேரியில அதை நான் அமல்படுத்த விதத்தில் நான் சொல்கிறேன், இது மாணவர்களுக்கு மிகுந்த பலன் உள்ள திட்டம். மாணவர்களின் அறிவாற்றலையும் அவர்கள் செயல்திறனையும் அவர்கள் படிப்பாற்றலையும் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு திட்டம். இந்த விரிவுபடுத்தக்கூடிய திட்டத்தை ஏன் இவர்கள் மறுக்கிறார்கள்? இன்னும் சொல்ல போனா இந்த சமக்ர சிக்ஷா அபியான மற்ற எல்லா மாநிலங்களிலும் பின்பற்றுகிறார்கள். அப்படி என்றால் அந்த விரிவுபடுத்தப்பட்ட அறிவுசார் திட்டம் தமிழக மக்களுக்கு கிடை தமிழக மாணவர்களுக்கு கிடைக்க கூடாது என்று அரசியல் நோக்கத்தோடு ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் சிந்திக்கிறது? ஆக அது புதிய கல்விக் கொள்கையில் ஒரு திட்டம், அது மாணவர்களுக்கான திட்டம். அதை ஒப்புக்கொண்டால் நிச்சயமாக மத்திய அரசு அதற்கான நிதியை ஒதுக்கும். எந்த திட்டத்திற்காக நாம் நிதி ஒதுக்குறோமோ அந்த திட்டத்தை நாங்கள் பின்பற்ற மாட்டோம், நடைமுறைப்படுத்த மாட்டோம். ஆனால் நிதி மட்டுமே வேண்டும் என்று கேட்பது அடிப்படையில் நியாயம் இல்லை அல்லவா? அதைத்தான் நாம் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது.
மிக்க நன்றி திருமிகு Tamilisai Soundararajan. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மெட்ரோ ரயிலினுடைய இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான ஒப்புதலை மத்திய அமைச்சரவை வழங்கி இருக்கிறது. இதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்திருக்கிறார். கடந்த வார சந்திப்பின் பலனாக இந்த திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை தமிழ்நாட்டினுடைய ஒரு நீண்டகால கோரிக்கைக்கு ஒப்புதல் வழங்கியிருப்பதன் மூலமாக விரைவில் இந்த திட்டம் செயல்பாட்டிற்கு வரும் என்று நம்புவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ்தல பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார்.